சென்னை மெரினா கடற்கரையில் வான்வழி சாகச நிகழ்ச்சியை காண வந்தபோது வெயிலின் தாக்கத்தால் ஐந்து பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து வேதனை தெரிவித்துள்ள முதலமைச்சர் MK Stalin அவர்களது குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கவும் உத்தரவிட்டிருக்கிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த நிகழ்ச்சிக்காக விமானப்படை கோரியதற்கு மேலாகவே தமிழக அரசு ஏற்பாடுகளை செய்திருந்ததாக கூறியுள்ளார். காவல்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் சுகாதாரத்துறைகளும் சென்னை மாநகராட்சியும் ஒருங்கிணைந்து சிறந்ததொரு நிகழ்ச்சியை சென்னை மக்களுக்கு வழங்குவதற்காக ஏற்பாடுகள் செய்திருந்தன. இதனால் கூட்ட நெரிசல் தவிர்க்கப்பட்டதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் எதிர்பார்த்ததை விட மிக அதிகளவில் மக்கள் வந்ததால் நிகழ்ச்சி முடிந்து திரும்பும்போது தங்களது வாகனங்களை அடைவதிலும் பொது போக்குவரத்தை பெறுவதிலும் மிகுந்த சிரமம் அடைந்ததை அறிந்தேன். அடுத்த முறை இதுபோன்ற பெரிய நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யும் போது இவற்றில் கூடுதல் கவனமும் செலுத்தப்படும் என்று ஸ்டாலின் கூறியுள்ளார். இருப்பினும் கடும் வெயில் மற்றும் பல்வேறு மருத்துவ காரணங்களால் ஐந்து விலைமதிப்பற்ற உயிரிழப்புகள் ஏற்பட்டதை அறிந்து மிகுந்த மனவேதனையும் வருத்தமும் அடைந்ததாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அவர்களது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலும் ஆறுதலும் தெரிவிப்பதோடு தலா ஐந்து லட்சம் ரூபாயை முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்குவதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், ஐந்து பேர் உயிரிழப்பிற்கு வெயிலின் தாக்கமே காரணம் என்றும் இந்த விவகாரத்தில் அரசியல் செய்ய வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார்.
இந்தியாவின் விமானத்துறைக்கு இருக்கிற அந்த கட்டமைப்பை உலகுக்கு வெளிப்படுத்துகிற ஒரு அற்புதமான ஒரு இது செயல்பாடு. இது வந்து ஒரு அவங்க தொண்ணூற்றி மூணாவது வருஷத்தை நுழையிறத ஒரு நடத்தின ஒரு ஒரு நல்ல நிகழ்ச்சியாக இதை நாம் எடுத்துக்கின்னு இதில் இது இது வந்து ஒரு வருந்தத்தக்க நிகழ்வு. இதில் வந்து எந்த இதுவும் இல்லை. இப்போ வேணும்னே ஒரு ஒரு பொது நிகழ்ச்சி நடத்தி அதில் கூட்ட நெரிசல் தாங்காமல் இறந்து போனவங்களாம் இருக்காங்க. இதில் யாரும் கூட்ட நெரிசல்லாம் இல்லை. இது எல்லாமே வெயில் தாக்கம், ஹீட் ரிலேட்டட் தான். ஹீட் ரிலேட்டட் டீஹைட்ரேஷன், இது இது சம்மந்தப்பட்ட இறப்புகள் தான்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.